ம் சரி அதுக்கு என்ன பண்ணலாம் நீ எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியும் சும்மா ராம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துட்டு என் கூட இருக்கியா ஏன்டி ஜாரா பாப்பா எதுவும் கேட்டு ஜாரா பாப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல நான் தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் இன்னும் கொஞ்ச நாள்ல லீவ் முடிஞ்சிரும் அப்படியா பாப்பா ஆமா ஓய் என்கிட்ட நம்ம நல்லா ஹாப்பியா இருக்கிறதுக்கு செம்ம ஐடியா இருக்கு சொல்லவா ஐடியாவா என்னது